கொழும்புல இது தொடர்பான ஆர்ப்பாட்டம் நடந்து இந்த ஆசிரியரை இடைநிறுத்துவதாக கூறிய இந்த அரசாங்கம் மறைமுகமாக அவர்களுக்கு உதவி செய்கின்றது.
அந்த புத்தளத்தை மையப்படுத்தி இவர் மாத்திரமல்ல, டிரான்ஸ்பர் பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்பர் பண்ணும் நிறைய அதிகாரிகளை இந்த புத்தளம் மாவட்டத்துக்கு இவர்கள் அனுப்பு அனுப்புகின்றார்கள்.
இன்று இந்த அமைதியான ஆர்ப்பாட்ட பேரணி சாஹிரா தேசிய பாடசாலைக்கு முன்பாக இடம்பெறுவதற்கான காரணம், அதாவது தூஷண துஷ்பிரயோகம், பெண்கள் துஷ்பிரயோகம் செய்த ஒரு ஆசிரியரை இந்த பாடசாலைக்கு இடமாற்றம் செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் அந்த கொழும்பு பிரதேசத்திலே ஒரு ஒரு பெண் பிள்ளையை அவர் பாலியல் துஷ்பிரயோகம் செய்ததன் காரணமாக அந்த பெண் பிள்ளை தற்கொலை செய்து கொள்வதற்கும் காரணமாக அமைந்தது. இதனை இன்று அதை மறைப்பதற்காக இன்று அரசாங்கம் அவர்கள் இந்த பாடசாலைக்கு, சாஹிரா தேசிய பாடசாலைக்கு அவரை இடமாற்றம் செய்வதற்குரிய ஏற்பாடுகள் செய்திருக்கின்ற போது இது வந்து ஒரு பிரச்சனையான விடயம். இந்த சமூகத்தை பொறுத்தவரையில் அவ்வாறான ஆசிரியர்கள் எங்களுக்கு அவசியம் இல்லை. ஆசிரியர்களின் ஒழுக்கம், ஆசிரியர்கள் தொடர்பான ஒழுக்க கோவைகள் தெளிவாக இருக்கின்ற போது இவ்வாறான ஒரு சில ஆசிரியர்களின் செயற்பாடு ஒட்டுமொத்த ஆசிரியர் சமூகத்தையும் கல்வி சமூகத்தையும் பாதிக்கின்றது என்ற விடயம் தெளிவாக இருக்கின்றது. எனவே உடனடியாக இந்த ஆசிரியரின் இடமாற்றத்தை ரத்து செய்து அவருக்குரிய உரிய சட்ட நடவடிக்கை அவரை எடுத்து இத்தொழிலிருந்து அவரை இடைநிறுத்துவதற்குரிய ஏற்பாடுகளை செய்யுமாறு இந்த அரசாங்கத்துக்கு நாங்கள் அழுத்தமாக வேண்டிக் கொள்கின்றோம். கொழும்புல இது தொடர்பான ஆர்ப்பாட்டம் நடந்து இந்த ஆசிரியரை இடைநிறுத்துவதாக கூறிய இந்த அரசாங்கம் மறைமுகமாக அவர்களுக்கு உதவி செய்கின்றது. எங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது, இவர் இவ்வாறான ஆசிரியர்கள் இந்த அரசாங்கத்திற்கு உதவி செய்பவர்களாக இருப்பதன் காரணமாக இவர்கள் அவர்களை பாதுகாக்கின்ற வேலைகளை செய்கின்றார் என்ற விடயம் எங்களுக்கு விளங்குகின்றது. எனவே இவர்கள் இவ்வாறு செய்வதன் மூலம் இந்த ஒட்டுமொத்த கல்வி சமூகத்தையும் ஆசிரியர்களுக்கான இழுக்கான ஒரு விடயமாகவே நாங்கள் பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படுகின்றது. எனவே இவருக்கு எதிராக இந்த பிள்ளைகளின் கல்வியை முன்னேற்றுவதற்காக உடனடியாக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது.
பாடசாலை மாணவர்களை அநாகரிகமான முறையில அசம்பாவிதத்துக்கு உள்ளாக்கி அந்த புள்ளட தற்கொலைக்கு காரணமான இருந்த ஆசிரியரை இன்று அதி கடித கடித அனுமதியின் ஊடாக அந்த புத்தளம் ஜாயிரா பாடசாலைக்கு இடமாற்றம் செய்வதாக எங்களுக்கு ஆதாரபூர்வமான தகவல் வந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் பாடசாலை மாணவர்களோடு எமது பாடசாலையை பாதுகாக்கும் வகையில் இவ்வாறான ஆசிரியர்களை வேலை நிறுத்தி அவர்களுக்கான தண்டனைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும் கடுமையாக நாங்கள் அரசாங்கத்திடம் வேண்டும் வேண்டிக் கொள்வதோடு இந்த பாடசாலைக்கு அவ்வாறான அதிபர் ஆசிரியர்களை நியமிக்க வேண்டாம் என்றும் நாங்கள் விடயமாக நாங்கள் இந்த மீடியா ஊடாக நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம். இவ்வாறான அதி ஆசிரியர்கள் அநிய அநீதியான அநீதி இழைக்கும் ஆசிரியர்களை பாடசாலைகளிலே விட்டு அவர்களின் ஆசிரியர் பதவிகளை விட்டும் தூக்க வேண்டும் என்றும் நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்கின்றோம். இவ்வாறான ஈனச் செயல்களை செய்யும் இவ்வாறான ஆசிரியர்கள் இந்த சமூகத்துக்கு தேவையில்லை. இந்த பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி கற்றுக் கொடுக்கும் எந்த தகுதியும் அவர்களுக்கு அருகதையும் இல்லை. இவ்வாறான ஆசிரியர்களை உடனடியாக இடைநிறுத்தி இவர்களுக்கான தண்டனையை பெற்றுக் கொடுக்க அந்த அரசாங்கம் முன் வர வேண்டும் என்று நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்கின்றோம். அந்த புத்தளத்தை மையப்படுத்தி இவர் மாத்திரமல்ல, டிரான்ஸ்ஃபர் பனிஷ்மெண்ட் டிரான்ஸ்ஃபர் பண்ணும் நிறைய அதிகாரிகளை இந்த புத்தளம் மாவட்டத்துக்கு இவர்கள் அனுப்பு அனுப்புகின்றார்கள். உதாரணமாக நமது புத்தளம் வைத்தியசாலையில் இருக்கும் எம் எஸ் மேடம் உட்பட, எமது ஏஜி ஆபீஸில் இருக்கும் ஏஜிஏ காரியாலய அதிபர் உட்பட, பாடசாலை அதிபர் உட்பட, நாலாவதாக எமது இந்த பாடசாலைக்கு சங்கரன் என்ற ஒரு ஆசிரியர்களை நியமிப்பதற்காக முன் வந்திருக்கிறார்கள். இந்த ஆசிரியர்கள் ஆளும் கட்சி தரப்பில் ஒரு வேட்பாளராக களமிறங்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் அந்த பிரதேசத்தில் அவர்களுக்கு ஆசிரியர் நியமனத்தை வழங்காமல் இடமாற்றம் செய்வதற்காக இந்த புத்தள பிரதேசத்தை மையப்படுத்தி, புத்தளம் சாஹிரா தேசிய பாடசாலையை மையப்படுத்தி அவர்களை இங்கு அனுப்புவதற்கான ஆதாரபூர்வமான அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். அதனை எதிர்த்து அதனை எதிர்த்து இந்த பாடசாலைக்கு அவ்வாறான ஆசிரியர்கள் வானாம், அவர்களை உடனடியாக இடைநிறுத்தி அவர்களுக்கான தண்டனையை வழங்க வேண்டும் என்று நாங்கள் வினயமாக வேண்டிக் கொள்கின்றோம்.
எங்கள் பாடசாலை, எங்கள் பாடசாலை, எங்கள் பாடசாலை வேண்டாம், வேண்டாம். எங்கள் பாடசாலை, எங்கள் பாடசாலை வேண்டாம், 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 வேண்டாம். சங்கரனை, சங்கரனை, சங்கரனை பாடசாலை, எங்கள் பாடசாலை. வதைக்காதே, வதைக்காதே. சீர்கெட்ட ஆசிரியர்கள் கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். கைது செய், கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். வேண்டாம், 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 வேண்டாம். எமது பாடசாலை, எமது பாடசாலை.
කරමු ආරක්ෂා කරමු, ආරක්ෂා කරමු, ආරක්ෂා කරමු.
வேண்டாம், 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 வேண்டாம்.
දූෂිත ගුරුවරු අපිට එපා. දූෂිත ගුරුවරු අපිට එපා. பாதுகாப்போம், பாதுகாப்போம், பாதுகாப்போம். வதைக்காதே, வதைக்காதே, வதைக்காதே. வேண்டாம். எங்கள் பாடசாலை, எங்கள் பாடசாலை. அநீதி இழைக்கும் ஆசிரியர்கள் எங்கள் பாடசாலை, எங்கள் பாடசாலை, எங்கள் பாட.